காலையில நேரமா எந்திரிச்சு வேலை செய்யற எல்லாரும் சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்களா? ஃபர்ஸ்ட் சக்சஸ்ஃபுல்லா இருக்கவங்க காலையில எந்திரிச்சதும் வேலை செய்றாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கிடையவே கிடையாது. அவங்க அந்த டைம்ல எந்த வேலையும் பண்ண மாட்டாங்க. மொபைல் யூஸ் பண்ண மாட்டாங்க, இமெயில் செக் பண்ண மாட்டாங்க, நியூஸ் படிக்க மாட்டாங்க, ரொம்ப முக்கியமா இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணவே மாட்டாங்க. ஆனா அவங்க நேரமா எந்திரிச்சு பண்ற அந்த ஒரு மணி நேரம் மேஜிக் தான் அவங்க மூளைய மத்தவங்கள விட பத்து மடங்கு பவர்ஃபுல் ஆக்குது. அது என்னன்னு கேக்குறீங்களா? அதைத்தான் five A M club புக்ல Robin Sharma twenty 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 ஃபார்முலான்னு சொல்றாரு. அதாவது நீங்க தூங்கி எந்திரிச்சதும் ஃபர்ஸ்ட் இருபது நிமிஷம் நல்லா வேக்கிற அளவுக்கு எக்ஸசைஸ் பண்ணணும். அடுத்த இருபது நிமிஷம் மெடிடேஷன் இல்ல விஷுவலைசேஷன் இல்ல அந்த நாள்ல நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற பிளானிங்கை பண்ணணும். கடைசி இருபது நிமிஷம் நீங்க எந்த ஃபீல்ட்ல பெரிய ஆளாகணும்னு நினைக்கிறீங்களோ அது ரிலேட்டடா வீடியோஸ் இல்ல புக்ஸை படிக்கணும். மொத்தத்துல அந்த கடைசி இருபது நிமிஷத்துல நீங்க ஏதாவது ஒரு புது விஷயத்த கத்துக்கணும். இதை பண்றப்போ இந்த உலகமே தூங்கிட்டு இருக்க டைம்ல நீங்க ஒரு வின்னர் ஆகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஆனா எனக்கு புரியுது, காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு. ஏன்னா நானும் ஒரு காலத்துல லேட்டாக தான் எந்திரிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இதை ட்ரை பண்ணி பாருங்க, உங்க லைஃப் கண்டிப்பா மாறும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா சேவ் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க.